சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கு இளையத்தாங்குடி அருண் சார்பாக பொன்னாம்பட்டி ராவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பூபதி சார்பாக அருண் பிரதர்ஸ் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி தெய்வத்து ராவணன் மற்றும் அண்ணாதுரை நினைவாக இளமதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசினிப்பட்டி முத்தையா பாண்டித்துரை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சவுண்ட் பறந்துச்சு ஃபுல்லா சொல்லுங்க. சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை மூக்க மருந்து
ஆக்கிரம ஓக்கிரம மழை தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றோம்.
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்.
மதுரா வடமஞ்சி விரட்டா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி மணி ஐயப்பன் அவரது புரூஸ்லி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு பட்டமங்கலம் வெளியாடி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளாமல். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இளையத்தாங்குடி அருண் சார்பாக பொன்னாம்பட்டி ராவணன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் அவர்களது பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாலு வெட்டி உழைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் மலர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழறிந்து ஊரறிய நாலு நாள் பாய்ச்சலுடன் நடனமாட,
நட்ட நடுக்கையிலும் நடுங்கி போக
அண்ணாச்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
தெற்கு இளையத்தாங்குடி அருண் சார்பாக பொன்னாம்பட்டி ராவணன் அவரது வெள்ளைக்காய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பூவதி சார்பாக அருண் பிரதர்ஸ் நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெற்ற விழாவினை சிறப்பிக்க வருகின்றார் சமத்துவபுரம் அன்பு அண்ணன் காளிதாஸ் அவர்களையும் அவர்களோடு இணைந்து வருகின்ற அத்தனை சொந்தங்களையும் விழாக்குழுவின் சார்பாக தங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டிங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெற்கு இளையத்தாங்குடி அருண் சார்பாக பொன்னாம்பட்டி ராவணன் அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பூவலி சார்பாக அருண் சண்டர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சாமியை பலம் வைத்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி தெய்வ திரு ராவணன் மற்றும் அண்ணாதுரை நினைவாக இளமதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பலவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அரசினிப்பட்டி முத்தையா பாண்டித்துரை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா?
மாட்ட விட்டுருக்க. நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மண்ணின் மைந்தன் அன்பு அண்ணன் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் அன்பு சகோதரர் கிடாரி குரூப் கலையரசு அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் திருப்பத்தூர் மண்ணின் மைந்தன் அன்பு சகோதரர் கிடாரி குரூப் கலையரசு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.